அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இன் எப்பவுமே நாம் வந்து இந்தியாவை பற்றி பேசுகிறோம். இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக பங்களாதேஷை பற்றி பேசலாமே அப்படின்னு நினைக்கிறேன். என்ன அவ்வளோ பெரிய விஷயம் பங்களாதேஷில் நடந்துருச்சு, நாம் அதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், கேள்விப்படாத ஒரு விஷயமா எனக்கு இருந்தது. நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா என்னன்னு எனக்கு தெரியலை. சரி, பீடிகை வேணாங்கிறீங்களா? அதோ தொடங்கிட்டேன் தொடங்கிட்டேன். பங்களாதேஷில் ஒரு விவசாயி இருந்தாருங்க. அவர் என்ன பண்ணாருன்னா, தக்காளியை விளைய வச்சார். நிறைய தக்காளி விளைஞ்சிருந்தது. அவர் வந்து கொஞ்ச நாள்ல என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த தக்காளி எல்லாம் சுருங்க ஆரம்பிச்சிட்டு. இவருக்கு என்ன ஏதுன்னு காரணம் ஒண்ணுமே புரியல. விளைவித்த அளவுக்கு, அதாவது அந்த தக்காளியை விளைவிப்பதற்கு ஆன செலவை கூட எடுக்க முடியாத ஒரு கட்டாயம் அவருக்கு வந்துட்டுது. தற்கொலை செய்து கொள்வதாங்கிற ஒரு நிலை கூட அவருக்கு வருது. விவசாயிகளுக்கு வேற என்னங்க பண்ண தெரியும்? விவசாயம் தானே பண்ண தெரியும். அதுல அவங்க போடுறதும் எடுக்கிறதும் தானே. நம்முடைய நாடே விவசாய நாடு தானே. அந்த மாதிரி அந்த நாட்டுல வேற வழி ஒண்ணுமே தெரியல அவருக்கு. அந்த நிலையில திடீர்னு வாசல்ல ஒரு பெண் வந்து சைக்கிள்ல வந்து நிக்கிறா. நின்ன உடனே அவ என்ன பண்றா, உள்ள வர்றா, பாக்குறா. அவரோட நீங்க கவலைப்படாதீங்க, நான் உங்களுக்கு ஏதாவது பண்றேன் அப்படின்னு சொல்றா. சொல்லிட்டு அதை அப்படியே அந்த தக்காளி எல்லாம் போட்டோ எடுக்கிறா. எல்லாத்தையும் போட்டோ எடுத்து எங்கேயோ அனுப்புறா. அவ அனுப்பி என்ன ஆகுது, அனுப்பிட்டு பேசிக்கிட்டு இருக்கா. அந்த அனுப்பிய சில மணி நேரங்கள்லயே என்ன ஆயிடுது, அவளுக்கு ஒரு பதில் கிடைக்குது. இந்த தக்காளி வந்து இன்ன காரணத்தினாலே தான் அது சுருங்கி இருக்கிறது. உடனடியாக அந்த செடிக்கு, இந்த தக்காளி செடிக்கு இந்த மாதிரி உரங்களை நீங்கள் போட்டால் தக்காளி நன்றாக விளையும், அந்த சுருங்கி போனதெல்லாம் இருக்காது, பழம் நன்றாக செழுமையாக இருக்கும் அப்படிங்கிற பதில் அதுக்கு வருது. வந்த உடனேயே அதை விவசாயி கிட்ட அவ சொல்றா. விவசாயி உடனே மகிழ்ச்சி அடைகிறாரு. அந்த மருந்தை போட போட நாளடைவுல அவருடைய விவசாயம் சிறப்புற்று விளங்குகிறது. இதை யார் அந்த பொண்ணு பண்ணா அப்படின்னா, டிநெட்டுன்னு ஒரு நிறுவனம் ஒண்ணு இருக்கு பங்களாதேஷ்ல. அந்த நிறுவனம் என்ன பண்ணுது, இன்போலேடிஸ் அப்படின்னு பெண்களை அறிமுகப்படுத்தி இருக்கிறது. அந்த பெண்கள் வந்து கிராமப்புறங்களுக்கெல்லாம் சைக்கிள் எடுத்துட்டு போறாங்க. ஏன்னா எல்லா இடத்துக்கும் டூ வீலரோ காரோ வேனோ லாரியோ போகும்னு சொல்ல முடியாது. ஆனா சைக்கிளை எடுத்துக்கிட்டு எந்த இடத்துக்கு வேண்டுமானாலும் போக முடியும். இன்றைக்கு கூட இந்த மழையில பாருங்க, எல்லாம் சைக்கிள் எடுத்துக்கிட்டு தான் அப்ப அங்கங்க போயிட்டு இருக்காங்க. ஏன்னா வேற ஒன்றும் பண்ண முடியாத சூழல். அந்த மாதிரி அந்த பெண்களுக்கு பயிற்சி கொடுக்குது அந்த D-Net நிறுவனம். என்ன பயிற்சி அப்படின்னா, இன்டர்நெட் எப்படி உபயோகப்படுத்துறது, லேப்டாப் எப்படி உபயோகப்படுத்துறது, அந்த இன்டர்நெட்டோடு கூடிய ஃபோனு, அதை எப்படி போட்டோ எடுக்கிறதுங்கிற அந்த கேமரா எல்லாமே கொடுத்து அவங்களுக்கு அனுப்புறாங்க. இவங்க என்ன பண்ணணும்னா, எங்க பாதிப்பு நிகழ்கிறதோ அந்த இடத்துக்கு இவங்க வந்து அவங்க சைக்கிள்ல போவாங்க, கிராமங்களுக்கெல்லாம் போவாங்க. அங்கங்க இந்த மாதிரி நிகழ்வுகளை பார்க்கும்போது அங்க இறங்கி அவங்களுக்கு எப்படி நாம அவர்களை பாதிப்பில இருந்து மீட்பது அப்படின்னு அவங்க புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு வேணுங்கிற உதவியை செய்யறாங்க. அதே மாதிரி ஒரு பெண் வந்து தற்கொலை பண்ணிக்க போறான். அவளுடைய கணவன் வந்து அவளை விட்டுட்டு போயிடுறான். அவ குழந்தையோட தவித்து கொண்டு இருக்கிறாள். இனிமே உயிர் வாழ முடியாது என்ற ஒரு நிலை, கடன், கஷ்டம், அந்த நிலையில அவ சாக போறா. இதே இன்போலேடிஸ் ஒரு பொண்ணு போய் அவங்க வீட்டு வாசல்ல நின்று ஏதோ ஒரு ஒரு உணர்வு தான். ஏன்னா அவங்க வந்து அடுத்தவங்களுக்கு உதவுவதற்காகவே பிறந்தவர்கள்னு சில பேர் இருக்காங்கல்ல. பயிற்சி கொடுக்கறதுனால மட்டும் அவங்க வந்து அடுத்தவங்களுக்கு உதவுவாங்கன்னு சொல்ல முடியாது. அத்தகைய மனநிலையில இருக்கக்கூடியவர்கள். அந்த பொண்ணு அங்க போய் பாக்குது. அந்த பெண்ணு தூக்கு போட்டுக்க போறதுக்கு தயாரா இருக்கும்போது தன்னுடைய வீட்டு வாசல்ல, அவ வீட்டு வாசல்ல போய் சைக்கிள்ல பெல் அடிக்குது. அவ சாக போறவ வெளியில ஓடி வந்து பார்க்கும்போது இந்த பெண்ணை பாக்குறா. உடனே என்ன ஏதுன்னு அந்த பொண்ணு விசாரிக்குது. விசாரிச்ச உடனே தன்னுடைய கணவன் விட்டுட்டு போயிட்டான் அப்படின்னு சொன்ன உடனேயே அந்த செய்தியை அனுப்பி, ஏன்னா அந்த D-Net நிறுவனம் என்ன பண்ணுது, நிறைய நிபுணர்களையும் மனோதத்துவ இயலாளர்களையும் எல்லாரோடையும் ஒரு தொடர்பிலே இருக்கக்கூடிய காரணத்தினால எந்த துன்பம் என்றாலும் அந்த துன்பத்திற்கான தீர்வை உடனடியாக கொடுக்கிறது. அதுக்கப்புறம் அந்த பெண்கள் என்ன பண்றா, அந்த இன்ஃபோ லேடி பெண் என்ன பண்றா, அந்த பெண்ணுக்கு ஏற்பட்ட கஷ்டம், அவளுடைய கணவன் விட்டுட்டு போனது எல்லாத்தையும் சொல்லி அதுக்கப்புறம் அந்த கணவனை மீட்டு கொண்டு வந்து இந்த பெண்ணோடு வாழ வைத்து இந்த பெண்ணுக்கு ஒரு வாழ்க்கையை கொடுக்குறாங்க. இதெல்லாம் பங்களாதேஷ்ல நடக்குது. இப்ப நம்ம நாட்டுல அதை மழை வந்துட்டுது பாத்தீங்களா, நிறைய நெல்லெல்லாம் நனைஞ்சு போயிருக்கும். நம்ம எப்பவும் பார்க்குற செய்தி தான். நான் சொல்றது ஒன்றும் புது செய்தியோ பழக்கப்படாத செய்தியோ கிடையாது. வாங்கி வச்ச நெல் மூட்டைகள் எல்லாமே முளைத்து விட்டன, சரியான பாதுகாப்பு இல்லை. நம்ம நாட்டுல வந்து உணவு தன்னிறைவு வந்துருச்சுங்க. போதுமான அளவு எல்லா பொருள்களும் விளைகின்றன. அந்த தக்காளியை வயல்லையே போட்டு திரும்பவும் உழக்கூடிய தன்மையை நம்ம பார்க்கிறோம். கேரட்டை போட்டு அந்த மாதிரி, ஏன்னா விளைவித்த பணம் கூட அவர்களுக்கு கிடைக்கலங்க. அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க, எவ்வளவு மனவேதனை. ஆனா இந்த இயற்றலும் ஈட்டலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு அப்படின்னு திருவள்ளுவர் ஒரு பாட்டு சொல்லியிருக்காரு. உணவுல தன்னிறைவு வந்தது ஒண்ணும் பெரிய விஷயம் கிடையாது. அதை வச்சு சம்பாதிக்கிறது ஒண்ணும் பெரிய விஷயம் கிடையாது. அளவுக்கு அதிகமாக விளையும் போது அதை பதப்படுத்துவதற்கு வேண்டியது நம்முடைய நாட்டிலே இருக்கிறதா, அதுதான் ரொம்ப முக்கியம். அதுதானேங்க நமக்கு பற்றாக்குறையா இருக்கு. அதனால தானே விளையக்கூடிய பொருள்கள் சில சமயம் எக்கச்சக்கமா சந்தைக்கு வருது.
கிலோ பத்து ரூபாய் விற்கிறாங்க அப்படின்னா அப்ப விளைவித்தவன் என்னங்க பண்ணுவான்? அவனுக்கு என்ன கிடைக்கும் அந்த ஒரு கிலோல? நம்ம வந்து விலை குறையுதுங்கிறத மட்டும்தான் பாக்குறோமே தவிர விளைவித்தவனுக்கு என்ன லாபம் இருக்கும், அவனுடைய உழைப்புக்கு என்ன நம்ம மரியாதை கொடுக்குறோம் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்கணும். அப்பதான் அடிமட்டத்திலே இருக்கக்கூடிய விவசாயியும் மேல வர முடியும். கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன நிலங்கள் வைத்து விவசாயம் செய்யக்கூடியவர்கள் அவர்களும் வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னா இந்த மாதிரி பதப்படுத்துறது, அவர்களுடைய உணவுப் பொருளை பாதுகாத்து அவர்களுக்கு வேண்டிய வருமானத்தை பெற்று தருவதும் ஒவ்வொருத்தருடைய கையிலையும் தான் இருக்கு. விலை வந்து தக்காளி அஞ்சு ரூபாய்க்கு கிடைக்குதுன்னு ஓடி போய் வாங்குறதுல இல்லை, இந்த விவசாயி என்ன பண்ணுவான் அப்படின்னு நாம வருத்தப்படும் போதுதான் அவங்களுக்கு வேணுங்கிறத நம்மளால செய்ய முடியும். அதனால நம்முடைய மனம் வந்து அறிவு வளர்ந்தால் போதாது, நம்முடைய மனம் விஸ்தாரமாக வேண்டும். அப்பதான் வாழ்ந்த வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.